நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm dot com, இது உங்களுக்கே உங்களுக்கான fm. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில். தொடர்வது சென்னை தாரா மதன். இவருடைய கருத்து சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கே என்ற அணிக்கு ஆதரவாக.
வணக்கம். நமது tamilnaduepaper மற்றும் தமிழ்நாடு பண்பலை வழங்கும் சிறப்பு pattimandram. சும்மாதானே இருக்க, வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா? இதில் நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு. வீட்டில் இருக்கும் பெண்கள் என்றால் காலையில் இவ ஆண்கள் வேலைக்கு போவது, பிள்ளைகள் பள்ளிக்கு போய்விடுவது, பிறகு அவர்களுக்கு ஒன்றும் வேலை இல்லை, அனைத்தும் முடிந்து அவர்கள் ஃப்ரீயாக நிம்மதியாக படுத்து உறங்குவதாக நினைப்பு. ஆனால் வீட்டில் உள்ள பெண்களுக்கு வீட்டு வேலை செய்ய ஆட்கள் கிடையாது. வீட்டு வேலைகளை அவர்களே தான் கவனிக்க வேண்டும். காலையில் சாப்பாடு கட்டி முடித்த பிறகு அடுத்து பாத்திரம் துலக்குவது, துணி துவைப்பது, வீட்டை சீர்படுத்தி வைப்பது, இப்படி பல வேலைகளுடன் நீ சும்மாதானே இருக்க, போய் எலக்ட்ரிக் பில் கட்டிட்டு வா, போய் டெலிஃபோன் பில் கட்டிட்டு வா அப்படின்னு சொல்ற வேலைகளும், பேங்க்ல போய் காசை போட்டு வா, பேங்க்ல இருந்து காசு எடுத்துட்டு வந்து பத்திரமா வை அப்படிங்கிற வேலைகளும் வீட்டுல இருக்க பெண்கள் செய்ய சொல்லி அதை அவர்கள் மனம் வந்து செய்து முடிக்கிறார்கள். அடுத்து பிள்ளைகள் பள்ளியிலிருந்து வந்தவுடன் அவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் செய்து தருகிறார்கள். யூனிஃபார்ம் துவைப்பதிலிருந்து, ஷூ சாக்ஸ் எல்லாம் அமக்கலம் பண்ணிட்டு வந்தா அதெல்லாம் சரி பண்றதுல இருந்து, மறுநாள் ஸ்கூலுக்கு போகணுமே அதுக்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்புறம் பசின்னு வர்றவங்களுக்கு உடனே ஒரு டிஃபன் செய்யணும், ஒரு காஃபி கொடுக்கணும். இந்த வேலைகள் எல்லாம் இருக்கும். அது முடிஞ்ச அப்புறம் பாடம் சொல்லி தரணும், பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். அது முடிஞ்ச அப்புறம் நைட்டு டிஃபன், டிஃபனோ சாப்பாடோ அதெல்லாம் கொடுத்து முடிச்சு பாலை கொடுத்து மறுபடியும் பாத்திரமெல்லாம் கழுவி வச்சாதான் காலையில எழுந்து வேலை செய்யறதுக்குன்னுட்டு அதெல்லாம் சரி பண்ணிட்டு படுக்கிறதுக்குள்ள அவங்க பொழுது போயிடும். அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது மிக குறைவான நேரம் தான் வீட்டுல இருக்க பெண்களுக்கு. அதுவே பணி செய்யும் பெண்கள் அந்த வேலையெல்லாம் செய்யலையா அப்படின்னு கேட்டா, பணி செய்யும் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட வேலைகள் தான் செய்கிறார்கள். அடுத்து நாங்க எங்களுக்கு ஆபீஸ்ல வேலை இருக்குன்னு போயிடுறாங்க. டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கதவு மூடணும். டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஹோட்டல்ல டிஃபன் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. இல்ல வீட்டுல ஏதாவது புண்ணியம் பண்ணி மாமியாரோ இல்ல அவங்க அம்மாவோ துணைக்கு இருந்தாங்கன்னா அவங்க செய்து வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நீங்களே சொல்லுங்க. பணிக்கு செல்லும் பெண்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த வசதிகள் எல்லாம் இருக்கு. காலையில அவங்க சமையல் வேணாலும் செய்யலாம், ஏதோ ஒண்ணு. அது கூட எப்படி செய்வாங்க? ஒரு சாண்ட்விச், ஒரு சாம்பார், இல்ல ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம், அப்படி சாதாரணமா தான் செய்துட்டு போவாங்களே தவிர பெருசாலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. வேலை முடிஞ்சு பணி ஓய்வு பெற்றா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? நாங்க இவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டோம் வீட்டுல, இனிமே நாங்க வந்து வெளியிலலாம் எங்களை கூட்டிட்டு போங்க, நாங்க கோயிலுக்கு போனோம், ஆஹ் ஜாலியா சினிமாவுக்கு போகலாம், இல்ல ஊரை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க பணி ஓய்வு பெற்ற பிறகு. ஆனா வீட்டுல இருக்கிற பெண்கள் சும்மா இருக்கிறது இல்ல, அவங்களுக்கு பணி ஓய்வுன்றதே கிடையாது. பிள்ளைங்கெல்லாம் வளர்ந்துரும், அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதுங்க என்ன பண்ணும்? அம்மா நீ சும்மா தானே இருக்கிற, என் பிள்ளைங்களை பாத்துக்கன்னு கொண்டு விட்டுடும். அதுங்க வேலைக்கு போறதால அந்த பிள்ளைங்களை பாத்துக்கிற பொறுப்பும் இவங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இவங்க காலத்துக்கும் வீட்டுல இருக்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஓய்வும் கிடையாது, எந்த நிம்மதியும் கிடையாது. அவங்களா தங்களோட வாழ்க்கைய நிம்மதி நினைச்சு உட்கார்ந்து டிவி பார்த்தாதான் நிம்மதி, உட்கார்ந்து சந்தோஷமா பேர பிள்ளைங்களோட விளையாடுறதுதான் சந் நிம்மதி. இதை தவிர அவங்களுக்குன்னு எதுவுமே கிடையாது. தான் தனக்கு என்ற வழிக்கு வீட்டுல இருக்க பெண்களால வர இயலாது. பையன் என்ன சொல்லுவான்? அம்மா ஆஹ் நீ வந்து என் என் பிள்ளைங்களை பார்த்துக்க, நீ உன் இஷ்டத்துக்கு எதுவும் செலவு பண்ணாத, இங்க போனோம் அங்க போனோம்னெல்லாம் எனக்கு தொந்தரவு கொடுக்காத, எனக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, நான் அந்த குடும்பத்தை கவனிக்கணும், அதுங்களை படிக்க வைக்கணும், அதுங்களை எல்லாம் மேலுக்கு கொண்டு வரணும், நீ எங்களை படிக்க வச்ச மாதிரி இப்போ இந்த காலம் இல்லை அப்படின்னுட்டு பையன் சொல்லுவான். பொண்ணு என்ன சொல்லும், நான் தான் மாமியார் வீட்டுல கஷ்டப்படுறேன், இங்க வந்தாவது ஒரு பத்து நாள் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா நீ என்னை எதுவும் சொல்லாத, எனக்கு எந்த வேலையும் வைக்காத, நான் நிம்மதியா இருந்துட்டு நான் ஆபீஸ் போறேன்னா வந்தேன்னா இருக்கேனான்னு இருப்பேன்னுட்டு அவங்க பிள்ளைங்களை விட்டுட்டு அது இருக்கும். ஆக மொத்தம் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் அவங்களே உருவாக்கிக்கிட்டு அவங்களே வாழ்ந்தாதான் சும்மா இல்லாம வீட்டுல இருக்கிற பெண்கள் பொழுத ஓட்ட முடியும். இதுதான் வீட்டுல இருக்க பெண்களுக்கு உள்ள நிலைமை. அதை அவங்க பாதிப்பா எடுத்துக்கிறது இல்ல, கடமையா எடுத்துக்கிட்டு செய்யறாங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம இனிமே நமக்கு தொந்தரவு இல்லை அப்படிங்கிற நிம்மதி அவங்களுக்கு கிடையாது. பேர பிள்ளைங்க வந்துடும், அடுத்து அதுங்களை கவனிச்சுக்கிற வேலை. ஆக தொடர்ந்து அவங்களுக்கு வீட்டுல இருக்க பெண்களுக்கு அம்மா அப்பாவை பாத்துக்கிறது, அடுத்து மாமனார் மாமியார், அப்புறம் கணவர் பிள்ளைங்க, அடுத்து அவ்வா பிள்ளைங்களோட பிள்ளைங்க, இப்படி வந்து அவ வாழ்நாள் முழுக்க சாதனை செய்துட்டு தான் இருக்காளே தவிர சந்தோஷமா சும்மா நிம்மதியா உட்கார்ந்தவளே கிடையாது. நன்றி, வணக்கம். இதுவரை என்னுடைய மனத்தாங்களை தங்கள் pattimandram த்தில் வழங்கி மகிழ்ந்தது தாரா மதன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஜே சரஸ்வதி செந்தில்.